நம்ம வாழ்க்கையில் பிரச்சனையே இல்லாதவங்க யாராவது இருக்காங்களா? எல்லாருக்கும் பிரச்சனை இருக்குது. அந்த பிரச்சனையை நாம் எப்படி எதிர்கொள்கிறது? இந்த ஞானங்கிற ஒரு பேக்கேஜில் எல்லாத்தையுமே கற்றுக் கொடுக்குறோம்.
நிறைய ஆன்மீக தேடலுக்கு அப்புறம் கடைசியாக இந்த இடத்துக்கு வந்து சேர்ந்துருக்கோம். நான் யார்ன்ற கேள்வி ரொம்ப நாளாக ஒரு 3-4 வருஷமாக ஓடி இருந்தது. கடைசியாக வந்து அது வழி காமிச்சது. அந்த யூடியூப்பை இவங்க தான் ஃபஸ்ட்டு பார்த்து ஐயாவோட யூடியூப்பை காமிச்சு எனக்கு பார்க்க சொல்லி சொன்னாங்க. ஸோ அதனால் அவங்களுக்கு நன்றி. இந்த கோர்ஸில் வந்து மேபி எனக்கு டேக்அவே வந்து 3 பாயிண்ட்டு. ஒன்று வந்து ஓகே, ஞானியாக வாழறதுக்கு அகத்தில் ஒன்றும் வேலை இல்லை, புறத்தில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கன்றது, அது எல்லாரும் புரிஞ்சது. ரெண்டாவது வந்து ஐயா நேற்று 10 கட்டளைகள் சொன்னாங்க. அப்போ வந்து நான் ஒரு மாதிரி டிஸ்இன்ட்ரெஸ்டடாக தான் கேட்டுன்னு இருந்தேன். ஏன்னா ரொம்ப ஒரு சில பாயிண்ட்ஸும் ரொம்ப தியரிட்டிக்கலாக இருக்க மாதிரி அப்படின்ற மாதிரி என்னோடய ஃபீலிங் இருந்தது. ஆனால் நேற்று நைட்டே வீட்டில் போயிட்டு ஒரு சுச்சுவேஷன், சென்னையிலேருந்து வாட்ஸ்அப் மெசேஜ் வந்தது. அப்போ வந்து யூஸ்வலாக அந்த மெசேஜை பார்த்து கோவம் வரும் பயங்கரமாக, ஏன் இது மாதிரி புரிஞ்சிக்காமல் பிஹேவ் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு குரூப்பில். அப்போ நான் இமீடியட்டாக சொன்னேன், ஓகே அவங்க எல்லாரையும் வந்து நண்பர்களாக பாருங்கள், வந்து அப்போ வந்து ஆட்டோமேட்டிக்காக சுச்சுவேஷன் மாறும்னு சொல்லி. ஸோ அப்போ இமீடியட்டாக என்னோடய thought ப்ராசஸ் மாறிச்சு. எல்லாரையும் நண்பர்களாக பாருங்க, அவங்க என்ன சுச்சுவேஷனில் இருக்காங்களோ அவங்க இப்படி பிஹேவ் பண்ணுறாங்கன்னு அப்படின்னு சொல்லி இமீடியட்டாகவே அப்ளை பண்ண முடிஞ்சது. ஸோ அப்போ தான் வந்து இந்த 10 கட்டளைகளோட வேல்யூ புரிஞ்சது. மூணாவது பாயிண்ட் வந்து இன்றைக்கி ஐயா உறுதிப்படுத்துகிற டாக்கில் என்ன சொன்னார்னா, ஞானியாக வாழறது ஒரு பக்கம், அது இல்லாமல் ஞானின்னு நம்ம சொல்லிட்ட அப்புறம் ஒரு நல்ல மனிதனாக வாழணும்னு சொல்லி. ஸோ இந்த பாத்தில் வர்றவங்க எல்லாருமே வந்து ஞானியாக ஆவாங்க கண்டிப்பாக, அது இல்லாமல் ஒரு நல்ல நல்ல மனிதர்களாகவும் வருவாங்க அப்படின்றது என்னோட நம்பிக்கை. இதுதான் என்னோட டேக்அவே.
என் பேர் மஞ்சுளா. இந்த கோர்ஸ் அட்டன் பண்ணதில் ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக இருக்குது அண்ட் பிளெஸ்டாகவும் ஃபீல் ஆகுது. Thank you.
நம்ம வாழ்க்கையில் பிரச்சனையே இல்லாதவங்க யாராவது இருக்காங்களா? எல்லாருக்கும் பிரச்சனை இருக்குது. அந்த பிரச்சனையை நாம் எப்படி எதிர்கொள்கிறது? இந்த ஞானங்கிற ஒரு பேக்கேஜில் எல்லாத்தையுமே கற்றுக் கொடுக்குறோம்.